நான் நம்புனனே நம்புனனே நந்தவனத்தையும் நாருத்தையும் மரத்தை நான் வளர்த்த தங்கத்தை நல்ல விளமரத்தை இன்னைக்கு நல்லா தேன் தாவடியே அன்னைக்கு நம்புனவ வீணானே. நான் என்ன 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 பிள மரத்தை இஷ்டமுள்ள கட்டிடத்தை இன்பமுள்ள மானடத்தை நான் வளர்த்த தங்கத்தை இன்னைக்கு என்ன தாவடியோ நான் வளர்த்த தங்கம் நீ என்னிருந்து வீணானியே. உன்னை வளர்த்த வளர்ப்பு மண்ணா நான் வளர்த்த தங்கத்தை உன்னை வச்சிருந்த நேத்தி என்ன, உன்னை பெத்த அருமை என்ன, உன்னை வளர்த்துட்ட வாவி உனக்கு பெரு வச்ச நேத்தி என்ன. நான் வளர்த்துட்ட தங்கமும் இல்லை இன்னும் உன்னை வளர்த்துட்ட பாவி இல்லை வாசலிலே இப்ப நான் வெறுத்துமே நின்னழுவேன். என் அண்டை இலக்கியல்ல நான் வளர்த்துட்ட தங்கத்தை நான் அரளிப்ப உள்ளடக்கி உன்னை வளர்த்த வாவி அண்டா கமுந்துருச்சே நீ அரளிப்ப வாடுறிய. இன்னைக்கு செம்பு விளக்கியல்ல செம்பு கப்ப உள்ளடக்கி உன்னை வளர்த்துட்ட சண்டாளி செம்பு கமுந்துட்டாலே நான் வளர்த்த தங்க நீ செம்பு கப்பு வாடுறியே. இன்னைக்கு கொக்குக்கும் பச்சிக்கும் நான் வளர்த்த தங்கத்தை குந்த இடம் இருக்கு கொத்தி திங்க தொப்பு இருக்கு. நீ கொடுஞ்சுரி தம்பிக்கு உனக்கு குந்த இடமும் இல்லை கொத்தி திங்க தொப்பும் இல்லை. இன்னைக்கு அன்னத்துக்கும் பச்சிக்கும் அண்ட இடமும் இருக்கு அள்ளி திங்க தொப்பு இருக்கு. நான் வளர்த்த தங்கத்துக்கு அண்ட இடமும் இல்லை அள்ளி திங்க தொப்பும் இல்லை. இன்னைக்கு மடிய கிளி வளர்த்து நான் வளர்த்த தங்கத்தை உன்னை மாயவரம் மேய விட்டேன். நீ மாயவரம் போன கிளி நான் வளர்த்த தங்கத்தை நீ என்னுடைய மடி வந்து சேருலையே. நான் கூட்டு கிளி வளர்த்து நான் வளர்த்த தங்கத்தை உன்னை நான் கும்பகோணம் மேய விட்டேன். நீ கும்பகோணம் போன கிளி நான் வளர்த்த தங்கம் நீ கூடு வந்து சேருலையே. இன்னைக்கு கையை தண்டி வேப்பங்கன்னு நான் வளர்த்த தங்கமே கனவு பதினாறு நான் கனவை ஒதுக்கியல்ல நம்ம ஆதி நான் ஒரு காசி மடந்தேன் நான் வளர்த்த தங்கத்துக்கு கட்டுனேனே. நீ காசி மடம் வேண்டான்னு நான் வளர்த்த தங்கம் நீ ஒரு கசுட்ட மடம் தேடிட்டியே. இன்னைக்கு வேறல தண்டி வேப்பங்கன்னு விழுது பதினாறு நான் விழுத ஒதுக்கியல்ல நான் வளர்த்த தங்கத்துக்கு ஒரு வெள்ளி மடம் கட்டுனேனே. நீ வெள்ளி மடம் வேண்டான்னு நான் வளர்த்த தங்கம் ஒரு விசன மடம் தேடிட்டியே. இன்னைக்கு வெட்டு முள்ளு காட்டுல நான் வளர்த்த தங்கமே நான் வேற ஒடிக்க போன ஓக்கம் நான் வளர்த்த தங்கமும் இல்லை இன்னும் நான் தங்கத்தை நினைக்கவுமே வேறவே மறந்துட்டேனே விசனத்தை வச்சுட்டேனே.
நான் கொத்து முள்ளு காட்டுலோ நான் வளர்த்ததங்க தே நான் கொடியறுக்க போனேனே. நான் கொடியறுக்க போன பக்கம் நான் வளர்த்த தங்கத்தை நினைச்ச உடனே நான் கொடியே மறந்துட்டேனே, நான் குத்தமே நினைச்சிட்டேனே. இன்னைக்கு பச்சை கல் சுட்டடுப்பு நான் வளர்த்ததங்க மே பால்காய போட்டடுப்பு. இன்னைக்கு பால்காய பால்காய நான் வளர்த்ததங்க பதம் கொடுக்கு என்ன இருந்தேன். இன்னைக்கு பாலுங்கலங்கழுதேன் நான் வளர்த்ததங்க தே எனக்கு பல நாளும் செஞ்சலந்தேன். இன்னைக்கு நீலக்கல் சுட்டடுப்பு நான் வளர்த்ததங்க தே நெய்க்காய போட்டடுப்பு. நான் நெய்க்காய நெய்க்காய நான் வளர்த்ததங்க மே நிறம் கொடுப்பேன்னு இருந்தேன். இன்னைக்கு நெய்யுங்கலங்கழுதேன் இப்போ நெடுநாளும் செஞ்சலந்தேன். காரு வருகுதுன்னு நான் வளர்த்த தங்கம் வந்து சேருமுன்னு நான் கரையேறி பார்த்தேனே. இன்னைக்கு காரு வெறும் கருதேன் நான் வளர்த்த தங்கமும் இல்லைன்னு நான் கரையேறி வீணனே. இன்னைக்கு மோட்டை வருகுதுன்னு நான் வளர்த்த தங்கமும் வருமுன்னு நான் மோடேறி பார்த்தேனே. இன்னைக்கு மோட்டை வெறும் மோட்டதேன் நான் வளர்த்த தங்கமும் இல்லைன்னு இன்னைக்கு நான் மோடேறி வீணனே. இன்னைக்கு எட்டு ரூபா செப்பு கூடம் நான் வளர்த்ததங்க தே எல்லையில பள்ளிக்கூடம். நான் எழுத ரெண்டு தம்பி இருந்தா நான் பாவி எங்கி எழுத மாட்டேன், இன்னைக்கு எனத்தானே இனத்த மாட்டேன். நான் எழுத ரெண்டு தம்பி இல்லைன்னு நான் வளர்த்த தங்கமே இப்போ நான் ஏங்கி எழுதுறேனே, எதிராளியை தேடுறேனே. இன்னைக்கு பத்து ரூபா செப்பு கூடம் நான் வளர்த்ததங்க தே இன்னைக்கு பாதையில பள்ளிக்கூடம். இன்னைக்கு படிக்க ரெண்டு தம்பி இருந்தா நான் பதறி எழுவ மாட்டேன், பங்காளி என்னத்த மாட்டேன். நான் வளர்த்த தங்கம் நீ படிக்க ரெண்டு தம்பி இல்லைன்னு நான் பதறி எழுதுறேனே, இப்போ பங்காளி என்னத்துறேனே. நான் தலைய வலிக்குதுன்னு தந்தலை என்னகுதுன்னு நான் தங்கசர கட்டிலே நான் வளர்த்த தங்கத்தே நான் தங்கதலை சாஞ்சம். நான் வளர்த்துட்ட தங்கம் இருந்தீட்டா எனக்கு தஞ்சாவூர் தைலம் உள்ள தனி தைலம் சேகரிச்சு இன்னைக்கு சலங்கா மாட்டு வண்டி கட்டி நான் வளர்த்த தங்கத்தே இன்னைக்கு தனி தைலம் வந்தரங்க. இன்னைக்கு சலங்கா மாட்டு சத்தத்துக்கும் தனி தைல வாசத்துக்கும் உன்னை வளர்த்த பாவி இன்னும் தலைவலி நீங்குதும்பியும். நான் புடனி வலிக்குதுன்னு உன்னை வளர்த்துட்ட பாவி நம்ம பொந்தலை நோகுதுன்னு. நான் பொண்டாசர கட்டிலே போலீஸரு மேசையிலே நம் பொண்ணாதலை சாஞ்சா நான் வளர்த்துட்ட தங்கம் இருந்துட்டா இன்னைக்கு புத்துரு தைலமுள்ள புது தைலம் சேகரிச்சு இன்னைக்கு கூட்டு மாட்டு வண்டி ஏட்டி புது தைலம் வந்தரங்க. நான் வளர்த்த தங்கமும் இல்லைன்னு இப்போ எனக்கு புது தைல வாசம் இல்லை, எனக்கு புடனி வெளி நீங்களையே நான் பொண்ணால நின்னழுவேன்.
இன்னைக்கு வட்டச்சி வந்தியரு நான் வளர்த்த தங்கத்தே நீ வளவு கேத்த மல்லியரு. நீ வளவில் இருக்க மட்டும் நான் வறுமை அடையிலையே சில வார்த்தைகளும் கேட்கலையே. நீ வளவை விட்டு பிந்தாங்க நான் வறுமை அடையிறேனே சில வார்த்தைகளும் கேட்கிறேனே. இன்னைக்கு கண்ணு புளிய மரம் நான் வளர்த்த தங்கத்தே நீ கவுரோடு ஆல மரம். நீ கண்ணுலையும் காய்க்காம தம்பி நீ கவுரோடி என்ன செய்ய. இன்னைக்கு பிஞ்சு புளிய மரம் தம்பி இன்னைக்கு பின்னலோடும் ஆல மரம். நீ பிஞ்சிலையும் காய்க்காம நான் வளர்த்த தங்கமே நீ பின்னலோடி என்ன செய்ய. இன்னைக்கு சரள கல்லு ரோட்டிலல்லோ நான் வளர்த்த தங்கமே நீ சைச வழி நடந்தே. இன்னைக்கு சரள கல்லும் குத்துதுன்னு நீ சளிச்ச பிறந்தடத்தே. இன்னைக்கு ஊர்ல கல்லு ரோட்டிலல்லோ நான் வளர்த்த தங்கம் நீ ஒயில நட நடந்தேன். இன்னைக்கு ஊருல கல்லும் குத்துதுன்னு நான் வளர்த்த தங்கமே நீ ஒளிச்ச பிறந்தடத்தே. இன்னைக்கு அன்னத்துக்கும் பச்சிக்கும் நான் வளர்த்த தங்கமே இன்னைக்கு அண்டை இடமும் இருக்கு அள்ளி திங்க தோப்பு இருக்கு. நான் வளர்த்துட்ட அருங்கிளிய தங்கத்துக்கு இன்னைக்கு அண்டை இடமும் இல்லை அள்ளி திங்க தோப்பும் இல்லை. இன்னைக்கு கொக்குக்கும் பச்சிக்கும் குந்த இடமும் இருக்கு கொத்தி திங்க தோப்பு இருக்கு. நான் வளர்த்துட்ட தங்கத்துக்கு குந்த இடமும் இல்லை கொத்தி திங்க தோப்பும் இல்லை. தம்பி நீ கொடுஞ்சுருவி நானே. இன்னைக்கு கெட்டி கொலுசுக்கும் கிடியற ஓலைக்கும் தம்பி நாங்க எடுதில்லை என்ன இருந்தேன். இந்த கெட்டி கொலுசுக்கும் கிடியற ஓலை நான் வளர்த்த தங்கத்துக்கு கெடுதி வந்து நேர்ந்ததன்னா. பச்சை கல்லு சுட்டடுப்பு நான் வளர்த்த தங்கமே பால்காய போட்டடுப்பு. நம் பால்காய பால்காய நான் வளர்த்துட்ட தங்கத்துக்கு பதம் கொடுக்கும் என்ன இருந்தேன். இன்னைக்கு பாலுங்காலங்காலுதேன் நான் வளர்த்துட்ட தங்கத்துக்கு பல நாளும் சஞ்சலந்தேன். இன்னைக்கு நீல கல்லு சுட்டடுப்பு நான் வளர்த்த தங்கமே நெய்க்காய போட்டடுப்பு. நான் நெய்க்காய நெய்க்காய நான் வளர்த்த தங்கமே நேரம் கொடுக்கு என்ன இருந்தேன். இன்னைக்கு நெய்யுங்காலங்காலுதேன் நான் வளர்த்த தங்கத்துக்கு நெடுநாளும் சஞ்சலந்தேன். இன்னைக்கு தங்க செருப்பு கட்டி நான் வளர்த்த தங்கத்துக்கு தனிவாறு குஞ்சமிட்டு இன்னைக்கு தலை பறிக்க போனாலும் இன்னைக்கு தலை பறிச்சா குத்தம் இல்லை தலை பறிச்சா குத்தம் இல்லை. இன்னைக்கு பொண்ணும் செருப்பு கட்டி நான் வளர்த்த தங்கத்துக்கு புதுவாறு குஞ்சமிட்டு நான் வளர்த்துட்ட தங்கம் நீ பூ பறிக்க போனி என்ன பூ பறிச்சா குத்தம் இல்லை. இன்னைக்கு மதியந்திலும்பு மின்னே மணிச்சவகு மின்னே இந்த மலை கோட்டை ரசமாவே மழை கொண்டு வந்தாங்களே. ஏழு வயசிலல்லோ எலுமிச்சஞ்சோலையிலே நான் வளர்த்த தங்கமே உனக்கு இருக்கையில நோவுன்னு நான் எட்டு வைத்தியரே எல்லாம் முக சொசியரே நான் இழுத்தந்துவ கையில. இன்னைக்கு ஏழு பணமும் கேட்டேன் ஏழு லட்சம் பொன் கேட்டேன். நான் ஏழு பணம் கொடுத்து ஏழு லட்சம் பொன் கொடுத்து இழுத்தந்துவ கையில. எம்மா உனக்கு எடு குறைச்சலுன்னே நீ வளர்த்த தங்கத்துக்கு எடது தின்னே களின்னே.
இன்னைக்கு அஞ்சு வயசில நான் வளர்த்த தங்கமே நீ ஆரஞ்சி சொலையிலே அலையிலே நோன்னு ஆனை வைத்தியரே ஆனமக சோசியரே அழைச்சாந்து பாப்போம் முன்னா. இன்னைக்கு அஞ்சு பணமும் கேட்டேன், அஞ்சு லட்சம் பொன் கேட்டேன். நான் அஞ்சு பணம் கொடுத்து அஞ்சு லட்சம் பொன் கொடுத்து நான் அழைச்சாந்து பார்க்கும்போது எம்மா உனக்கு நடி கூறச்சலுமா நீ வளர்த்த தங்கத்துக்கு நடு தின்னகளின்னு. இன்னைக்கு பச்சை தண்ணி இந்த பக்கோளம் நான் வளர்த்த தங்கமே நீ பார்த்தாலும் சந்திக்கிற, நீ பார்த்தாலுது வீடு வந்தா நான் வளர்த்த தங்கத்தை இன்னைக்கு பச்சை தண்ணி பஞ்சமல்ல. இன்னைக்கு நீச்ச தண்ணி இந்த பக்கோளம் நான் வளர்த்த தங்கத்தை நீ நின்னழுது சந்திக்கிற, நீ நின்னழுது வீடு வந்தா நின்னழுது வீடு வந்தா இந்த சண்டாளை வாசலில உனக்கு ஒரு நீச்ச தண்ணி பஞ்சமல்லோ. இன்னைக்கு காசிக்கு போலாம் இன்னும் காசிக்கு போலாம் இன்னும் நான் வளர்த்த தங்கமே நீ கட்டுனியே பொட்டு வண்டி. இன்னைக்கு காசால விஷயத்தை கணக்குள்ள முசையல நீ கண்டு கழிக்கலையே. நீ செஞ்சிக்கு போலாம் இன்னும் செஞ்சிக்கு போலாம் இன்னும் தம்பி நீ செஞ்சு வச்ச பொட்டு வண்டி. இன்னைக்கு செஞ்சில விஷயத்தை சிறப்புள்ள விவசாயிகளே நான் வளர்த்த தங்கம் நீ மேந்தி வாங்கிட்டியே. இன்னைக்கு கோட்டைக்காடு வாசி நான் வளர்த்த தங்கமே குளுத்தலை பெணாவான். இன்னைக்கு குறிச்சு கணக்கழுதோ நான் வளர்த்த தங்கமில்ல வாச நான் கோயிலாலே நின்னழுவேன். இன்னைக்கு மருத கடுதாசி Manapparai பெணாவான். இன்னைக்கு மறிச்சு கணக்கழுதோ நான் வளர்த்துட்ட தங்கமில்ல வாசலில நம்ம மயிலால இப்ப நின்னழுவேன். இன்னைக்கு மணிக்குடலு தம்பியிலே நான் வளர்த்த தங்கமே நீ ஒரு மைந்தரிச்சிருந்தா உனக்கு மண்ணுலையும் பதியுண்டும் மறுச்சட நிதியுண்டும். உனக்கு இப்ப மண்ணுலையும் பதி இல்லை மறுச்சாட நிதி இல்லை. யானை இருக்கிறேன்னு நான் வளர்த்த தங்கத்தே நீ அதிக வழி நடந்தே. நீ ஆன உன நலியலே ஆன உன நலியலே இப்ப அதிக வழி நீ மறந்தே. நீ குருதை இருக்குதுன்னு குருவே இருக்கிறேன்னு நான் வளர்த்த தங்கம் நீ கொஞ்சம் வழி நடந்தே. இன்னைக்கு குருதை ஓன நலியலே குருதை ஓன நலியலே நான் வளர்த்த தங்கமே நீ கொஞ்சம் வழி நீ மறந்தே. இன்னைக்கு நீல கடுதாசி நான் வளர்த்த தங்கமே நெய் சேரு முட்டாயி. இன்னைக்கு நீளம் பிரிஞ்சிட்டாலும் நான் வளர்த்த தங்கத்தோட நேசம் பிரியாதுல்ல. இன்னைக்கு பச்சை கடுதாசி நான் வளர்த்த தங்கத்தை பால் சேர் முட்டாயி. இன்னைக்கு பால் பிரிஞ்சாலும் நான் வளர்த்த தங்கத்தோட பாசம் பிரியலையே. இன்னைக்கு ஆரஞ்சியும் கொய்யாவும் அழுங்க பழுத்திருக்கும் நம்மளோட அரமனையும் சாஞ்சிருக்கும். நான் அஞ்சு வயசை மட்டும் நான் வளர்த்துட்ட தங்கம் ஆரஞ்சியும் என்னதுன்னே அரமனையும் சொந்தம் என்ன. இன்னைக்கு கொய்யாவும் ஆரஞ்சியும் குழுங்க பழுத்திருக்கும் கோட்டையோட சாஞ்சிருக்கும். ஆஹ் கொஞ்சம் வயசை மட்டும் நான் வளர்த்துட்ட தங்கம் கொய்யாவும் என்னதுன்னே கோட்டையும் சொந்தம் என்ன.